தேவன் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேச கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம பார்க்குற வசனம் 34ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். இந்த வசனத்தில் பார்க்கும்போது ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு ஒரு குறையும் இல்லையா. என் அன்பு பிரியமானவர்களே, நீ எந்த மனுஷனுக்கு பயப்படுறியோ இல்லையோ, யாருக்கு பயப்படுறியோ இல்லையோ, உன் கடத்தை பார்த்து பயப்படுறியோ இல்லையோ, உன் வியாதியை பார்த்து பயப்படுறியோ இல்லையோ, உன் பிரச்சனையை பார்த்து பயப்படுறியோ இல்லையோ, ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உனக்குள்ளே இருக்கட்டும். நீ கர்த்தருக்கு பயந்து நடந்த போதும் அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஒரு குறை இல்லையா. அப்போ இதுக்கு நிறைய குறைகள் உனக்குள்ளே இருக்குமானா, குறை நிறைந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருப்பேனா, குறைவுள்ள வாழ்க்கையே ரொம்ப நாளாய் வாழ்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பேனா, அப்போ கர்த்தருடைய பயம் உனக்குள்ளே இல்லைன்னு அர்த்தம். யார் ஒருத்தர் கர்த்தருக்கு பயப்படுகிறாங்களோ, கர்த்தருக்கு பயந்து யார் நடக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் குறைவே இல்லையா, குறையவே இல்லையா. பரிசுத்தவான்களே, யாருக்கு சொல்கிறாரு? தேவனுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் நம்பி விசுவாசித்து அவரை பின்பற்றுகிற உங்களுக்கு சொல்கிறாரு, நீங்கள் அவருக்கு பயந்து வாழ்வீர்களானால் உங்களுக்கு ஒரு குறை இல்லை. அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா குறையும் வெளியே போனோன்னா நம்ம அவருக்கு பயந்து வாழணும். பயந்து வாழ்வோமா? ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு பயப்படுகிற பயம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருதயத்தை தந்து அவங்களுக்கு இருக்கிற எல்லா குறைகளையும் நீக்கி சமாதானம் தந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.